சென்னை பம்மல் ஆதம் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் ஆலயத்தில் முகப்பு மண்டப கட்டுமான திருப்பணி மற்றும் பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆதம் நகர் டாக்டர் அம்பேத்கர் பொதுநல சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த பூமி பூஜை மற்றும் முகப்பு கட்டுமான பணிகளின் துவக்க விழாவில் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலய கட்டுமான திருப்பணிக்கு அடிக்கல் நாட்டினார். டாக்டர் அம்பேத்கர் பொதுநல சங்கத்தின் செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் ஜெகன் முன்னிலை வகித்த இந்த விழாவில் டாக்டர் அம்பேத்கர் பொது நல சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் மற்றும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆலயத்தின் கட்டுமான திருப்பணி மற்றும் பூமி பூஜையினை முன்னிட்டு ஆலயத்தில் விசேஷ யாகங்கள் மேற்கொள்ளப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
வணக்கம். நான் ஆதம் நகர் அம்பேத்கர் பொதுநல சங்கத்தின் செயலாளர் சுரேஷ்குமார். எங்கள் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக இங்கே அம்மன் அருள்பாவித்து வருகிறார். இந்த சன்னதியின் முன்பாக மண்டபம் கட்டும் திருப்பணி நடைபெற இருக்கின்றது. இன்று இனிதாக மண்டல குழு தலைவர் திரு வே கருணாநிதி அவர்கள் தலைமையில் பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்த கோடிகளுக்கும், ஊர் பெரியவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்டுமான பணியில் தங்களின் உடல் உழைப்பையும் பொருள் உதவியும் தந்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுமார் இந்த கட்டுமான பணிக்கு 9 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை செலவு ஆகும் என்பதால் அனைவரும் தங்களால் இயன்ற பொருளுதவியை தந்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த கோயில் 2003இல் ஆரம்பித்து 2004இல் கோயில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் எல்லா பக்தர்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்தார்கள். அதனால் ஒரு வருடத்திலேயே இந்த கோயில் திருப்பணி நிறைவடைந்தது. அந்த நிகழ்ச்சியில் எங்கள் கிராமத்தில் உள்ள அத்தனை பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கோயிலை முடிப்பதற்கு ஆவணம் செய்தார்கள். அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் சக்தி. இந்த ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தின் விசேஷம் என்னவென்றால், குழந்தை பாக்கியம் மற்றவர்களுக்கு இங்கே வேண்டி நிறைய தாய்மார்கள் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளார்கள். இன்னும் பில்லி சூனியம் அது போன்ற அகற்றுதல், திருமணம் தடை, கல்வி போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த குழந்தை பாக்கியம். நிறைய தாய்மார்கள் இந்த சந்நிதிக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி.